கும்பராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமைவது இருப்பதும், அதே சமயத்தில் தனத்தை தரக்கூடிய தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதும், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அப்படின்னா அது சுக்கிரனை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான் நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன் தனஸ்தானத்துல போய் உச்ச பலத்தோட வலிமையாக இருப்பதும், சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருப்பதும், உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருப்பதும் இந்த மாதம் தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சார், நான் வேலையில் இருக்கிறேன் சார், என்னதான் பண்ணாலும் வேலையில் ஒரு திருப்தியே இல்லையே, நான் நல்லா பண்ணுறேன் ஆனால் ஒரு நல்ல ரெகனைசேஷன் எனக்கு கிடைக்கலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாகவே தொழிலில் நல்லவே இல்லை, வேலை நல்லா இல்லை, ஏதோ போயிட்டு இருக்கோம், ஏதோ இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு மன உளைச்சல் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். இப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அப்படியே ஒரு மாறுதலை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதுவரைக்கும் எப்படியோ இருந்தீங்க, ஒரு மனம் சரியில்லை, எண்ணம் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, ஏதோ போயிட்டு இருக்கு, வேலையிலும் பிடிப்புத்தன்மை இல்லை, எத்தனையோ வேலையை மாறியாச்சு, எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு இடமாற்றம் கிடைக்க மாட்டேங்குது, நினைச்ச மாதிரி இல்லை, நான் படித்தது ஒன்று, பார்க்குற வேலை ஒன்று, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் மாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல மாறுதல் அமைவதற்குண்டான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என்பதை உறுதியாக சொல்லலாம். அப்போ மன தைரியம், தன்னம்பிக்கை வருங்க. உங்க அதாவது மனம் தான் ஒரு ரொம்ப முக்கியம். மனம் திருப்தி வேணும் அல்லவா, அந்த திருப்தி கொடுக்கும். ஹெல்த்தில் சில சின்ன தொந்தரவு இருந்தது, ஹெல்த் சரியாகக்கூடிய தன்மை. மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் முடிவு கட்டக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். தன விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, குடும்ப விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, குடும்பம் நன்றாக அமையல, பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் காண முடியல, ஒரு தொழிலில் இருக்கிற தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிற, ஆனால் அது நடக்கல, ஒரு டல்லாக இருக்குது, ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு மெதுவாக மந்தமாக போயிட்டு கொண்டிருக்கிறது என்று இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் இப்போ வேகம் எடுக்கக்கூடிய, சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய, எங்கே தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த தடையை கண்டு பிடித்து அதை தடை அந்த தடையை தகர்த்தெறிந்து இப்போ அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு உந்துதல் கொடுக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது. குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அந்த சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன் அல்லவா, அது ராகுவோடு சேர்ந்திருக்கார். பிரம்மாண்டமான ஒரு பணத்தை கொடுக்க போகிறது. எதிர்பாராத விதத்தில் தனம், பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ பாக்கெட்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி நான்குல நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப நபர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கு இருந்து வந்த ஈகோ, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அத்தனையும் களையக்கூடிய, ஏன் இது வந்தது, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், இது நம்ம குடும்பத்துக்கு தான் அப்படின்னு அசை போடக்கூடிய, அதை நினைத்து செயல்படுத்தக்கூடிய, நல்லதே நடக்கக்கூடிய அம்சத்தில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நான்காம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார், சுக்கிரன் வலுப்பெற்று உட்கார்ந்திருக்கார், பரிவர்த்தனை பெற்றிருக்கார். சுகஸ்தானங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். கடந்த இரண்டு வருடங்களாகவே மனம் சரியில்லை, எண்ணம் சரியில்லை, செயல் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கோம், ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கிறது, ஆனால் அதை செயல்படுத்த முடியல. செயல்படுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்களை இந்த மாதம் அதிகமாக கொடுக்கும். அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. அந்த முயற்சியில் இறங்குனீங்கன்னா வெற்றி பெற்றுவீர்கள். அதாவது இதுவரைக்கும் தாட் ப்ராசஸ் இல்லை, வாங்கணுங்கிற எண்ணம் இருந்தது, ஆனால் அந்த எண்ணம், அதாவது சிந்தனை ஒரே நேர்கோட்டில் இல்லை. இந்த மாதம் அது ஸ்ட்ராங்காக வலுப்பெறக்கூடிய மாதம். சுக்கிரனும் உச்ச பலத்தோடு இருக்கார். வீட்டுக்கு காரகிரகம் வலிமையாக இருக்கிறது. தனாதிபதி நான்காம் இடத்தில் இருக்கார். அப்போ வீடை நிச்சயமா வாங்கிருவீங்க. திடீர்னு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய, அழகுபடுத்தக்கூடிய தன்மைகளும் இருக்கும். வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமான எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்தினுடைய, அதாவது பிப்ரவரி பதினொன்றுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குரு புதனை பார்க்கிறார். அதாவது புதன் வந்து விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அது எட்டாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கிறது ஒரு யோகம்தான். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. மறைஞ்ச புதன் நிறைந்த அறிவை தருவாருங்கிறதுனால இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபகமே வரமாட்டேங்குது, மறந்து மறந்து போகுது. ஒரு படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாத தன்மை இருந்தவர்கள் கூட இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம் அதிகமாகும். நான் இப்படி ஆகணுங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கும். ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அதாவது ஒரு ஃபியூச்சர் திங்க் பண்ணி இந்த கோர்ஸை படிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்துடன் செயல்படுத்தி அதை வெற்றியாளராக ஆக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும்.
அதே சமயத்தில் இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடத்திலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கும் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு நினைச்சு சில கால தாமதங்களை கொடுத்து கொண்டிருந்த வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை தரும். இதுவரைக்கும் முயற்சி எடுத்தீங்க, ஆனால் அந்த முயற்சி பெருசாக இல்லை. போகலான்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையினால போக முடியாமல் இருந்தது. ஸோ இப்போ அதை ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மாதம். ஏற்கனவே வெளிநாட்டுக்கு நான் போயிட்டேன், ஆனால் அங்கே சரியாக அமையல, சரியான வேலை அமையல, அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்குது, டென்ஷனோடு இருக்குது. நான் ஒன்று நினச்சி வெளிநாட்டுக்கு போனேன், ஆனால் அங்கே வேற மாதிரி நடந்துட்டுருக்கு. குடும்ப உறவுகளை விட்டு விட்டு தனியாக அங்கு இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய, குடும்பத்தினோடு ஒன்றிணைக்கக்கூடிய, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள் என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவேன். அதே சமயத்தில் முயற்சி எடுத்தால், இந்த மாதம் நீங்கள் முயற்சி எடுத்தால் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டு வேலை அமையும் என்கின்ற தன்மை சிறப்பு பெறுகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி அல்லது கணவனுடைய அதிகாரம், மனைவியாக இருந்தால் கணவனுடைய அதிகாரம் அதிகமாக இருக்கும், அல்லது கணவனாக இருந்தால் மனைவி அதிகாரம், மனைவியாக இருந்தால் கணவன் அதிகாரம், இந்த மாதிரி கலத்தர ரீதியாக அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், ஆளுமை தன்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் தந்தையினுடைய நலன்கள், உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். ஏன்னா தந்தை சார்ந்த இந்த சனியும் அந்த சூரியனும் இணையும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய சில தன்மைகள் ஏற்பட்டு விடும். அப்போ தகப்பன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் அப்படின்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடன் விஷயங்கள், கடந்த இரண்டு வருடங்களாக கடன் அடைத்து கொண்டு கடன் விஷயத்தில் கடனால பாதிப்பு இந்த மாதிரி இருந்தவர்கள் எல்லாம் அதை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் யாரெல்லாம் இந்த சந்திர திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் மன அழுத்தம் என்பது அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு சந்திர திசை அல்லது சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், தெளிவான முடிவெடுக்க முடியாத சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ அவர்கள் வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதலில் உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடுவது மேன்மையை தரும். அடுத்ததாக ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது உங்களுடைய உடல், எண்ணம், மனம், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.